நாளை பின்ன நான் வந்து வேலை கிடைச்சி நான் வந்து நார்த் இந்தியா போனேன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக நான் எல்கேஜிலேருந்து ஒன்றாவதுலேருந்து நான் ஹிந்தி வந்து தேர்ட் லாங்குவேஜாக நான் கற்றுக்கிட்டே ஆகணும்.
தமிழ்
தமிழ்நாட்டில் மட்டும் ஹிந்தி வந்து படிக்க மாட்டேங்கிறாங்க, மற்ற மாநிலங்களெல்லாம் மூணு லாங்குவேஜ் படிக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி நாம வாஸ்தவம் தான், உண்மையான விஷயம் தான்.
கேட்கலாம்.
நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன்ல இந்த அளவு முன்னேறி இருக்கிற காரணம் இந்த திராவிடம் தான். இந்த திராவிடம் தான்.
கவர்மெண்ட்
ஸ்கூல்ல படிக்கிற ஏழை குழந்தைங்களுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு மறுக்கப்படணுமா அப்படிங்கிற ஒரு ரொம்பவே வேலிடான கொஸ்டினை நிறைய பேர் வந்து கேட்கறாங்க. வணக்கம். இந்த வீடியோல ஒரு ஹாட் செல்லிங் கேக்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம தமிழ்நாடு அரசியல்ல கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளாவே நம்ம தமிழ்நாட்டு மக்களோட ரத்தத்துல ரொம்பவே டீப்பா ஊறி போன ஒரு விஷயம் என்னன்னா ஹிந்தி எதிர்ப்பு. சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா அறுபதுகள்ல மிகப்பெரிய ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அதுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டு அரசியல ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் ஏற்பட்டதுங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது என்னங்க ஹிந்தி எதிர்ப்பு, ஒரு மொழியை எதிர்க்கிறது சரியா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி மொழியை யாருமே எதிர்க்கலைங்க, ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறதா சொல்றாங்க. அது என்னங்க இதெல்லாம் வார்த்தை ஜாலங்க. ஹிந்தி மொழியை எதிர்த்தா என்ன, ஹிந்தி திணிப்பை எதிர்த்தா என்ன, எல்லாமே ஒண்ணுதானே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ரெண்டுத்துக்கும் ஒரு நுட்பமான வித்தியாசம் இருக்கு. எப்படி வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஹோட்டலுக்கு நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு தமிழ்நாட்டுல நம்ம சவுத் இந்தியால நமக்கு வந்து அரிசி சாப்பாடு ரொம்பவே பிடிக்கும். நம்ம ஒரு ஹோட்டலுக்கு வந்து போறோம். நம்ம வந்து பொதுவாக என்ன பண்ணுவோம், நம்ம விரும்பி சாப்பிட்ற அரிசி சாப்பாடை சாப்பிடுவோம். தமிழ்நாட்டிலேயே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சப்பாத்தி, ரொட்டி இது மாதிரியான நார்த் இந்தியன் டிஷ்ஷஸையும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது அவங்களுடைய விருப்பம். சரி, நான் ஹோட்டலுக்கு போய் நான் வந்து சாப்பிடும்போது நீ கம்பல்சரி உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ கம்பல்சரி சப்பாத்தி ரொட்டி தான் இன்னிலேருந்து நீ சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதுதாங்க திணிப்பு. நமக்கு விருப்பப்படாத ஒரு விஷயத்த நீ பண்ணியே ஆகணும், நீ செஞ்சே ஆகணும், இது செய்யாட்டி நீ வந்து ஆன்டி இண்டியன், இந்தியனே கிடையாது, நீ வந்து இந்தியன் அண்ணா நீ வந்து இதை வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்னு திணிக்கப்படுறது தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் எதிர்க்கிறாங்க. இதுதான் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் இல்ல, ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம். நம்ம தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நமக்கு வந்து ரொம்பவே பெருமையா சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா ஹிந்தி தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிறதுல நம்ம மக்கள் ரொம்பவே ஒரு பெருமையா பாக்குறாங்க. எப்படின்னா, ஒரு வீடியோல கூட பார்த்திருப்பீங்க, சுந்தர் பிச்சை கூகுளோட சிஇஓ அவர் வந்து சொல்லியிருப்பாரு, நான் வந்து சென்னைக்காரங்க, நான் வந்து படிச்சதுதான் சென்னை, எனக்கு ஹிந்திலாம் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு.
அந்த வீடியோவை நிறைய பேரும் ஷேர் பண்ணி ரொம்ப வைரல் ஆக்கியிருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஒரு செலிபிரிட்டியோ ஒரு பெரிய மனுஷனோ ஒரு செலிபிரிட்டி எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னு சொன்னா கூட நம்ம தமிழ்நாடு ம- மக்கள் பொறுத்த வரைக்கும் அது ஒரு ரொம்பவே ஒரு கௌரவமான விஷயமா, பாத்தியா இவ்வளவு பெரிய ஆளு அவருக்கே ஹிந்தி தெரியல பாத்தியா அங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லி ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிறோம். இது மாதிரியான ஒரு சூழல் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் மனசுல ரொம்பவே ஆழமா இருக்கு. இதோட ஒரு நீட்சி தான் இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லி டிஷர்ட்லாம் வந்து போட்டுக்கிட்டு ரொம்பவே ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமா இருந்தது. சினிமா செலிபிரிட்டிஸ்லாம் கூட வந்து நிறைய பேர் இந்த டிஷர்ட்லாம் வந்து போட்டுக்கிட்டு ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியும் சரி, சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகும் சரி, ஈவன் சமீப காலத்திலையும் சரி, ஹிந்தி எதிர்ப்பை மையப்படுத்தியே நம்ம தமிழ்நாடு அரசியல் இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. சரி, இந்த ஹிந்தி எதிர்ப்பு பத்தி பேசும்போதெல்லாம் நிறைய பேர் கேட்கிற இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னப்பா குண்டு சட்டிலே குதிரை ஓட்டிட்டு இருக்க முடியுமா? நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னா நாலு லாங்குவேஜ் கத்துக்கிட்டாதான் முடியும், நான் தமிழ் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்னா எப்படிப்பா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். வாஸ்தவமான பேச்சு. சரி, இதை இப்படி பார்ப்போம். எனக்கு இப்ப ஹைதராபாத்ல வேலை கிடைச்சிருக்கு. நான் ஹைதராபாத்துக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன். அங்க இருக்கவங்க கிட்ட தெலுங்குல பேசணுமா ஹிந்தியில பேசணுமா? கர்நாடகாவுக்கு போறேன், அங்க இருக்கிறவங்க கிட்ட கன்னடத்துல பேசணுமா ஹிந்தியில பேசணுமா? கேரளாவுக்கு போறேன், அங்க இருக்கிறவங்க கிட்ட மலையாளத்துல பேசணுமா ஹிந்தியில பேசணுமா? ஆக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு மொழி இருக்குங்க. நம்ம சவுத் இந்தியால மட்டும் இல்ல, நார்த் இந்தியாலும் அப்படிதான். நம்ம பொறுத்த வரைக்கும் நார்த் இந்தியானா எல்லாமே ஹிந்தி பேசுற மக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லைங்க. மகாராஷ்டிராவை எடுத்துக்கோங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா நார்த் இந்தியான்னு சொல்றோம். மகாராஷ்டிரால மராட்டி தாங்க முதன்மையான மொழி. அங்க மராட்டி வேர்சஸ் ஹிந்திங்கிற சர்ச்சை ரொம்ப நாளாவே இருக்கு. வெளி மாநிலங்கள்ல இருந்து வர மக்களுக்கு எதிரான ஒரு மனநிலை அங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் முன்னெடுத்து அங்கேயும் அந்த உணர்வு, மொழி உணர்வுங்கிறது ரொம்பவே ஒரு ஆழமா வேரூன்றி இருக்கிற விஷயம் தான். வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கோங்க, கல்கட்டா இது மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பெங்காலி தான் முதன்மையான மொழி, ஹிந்தி கிடையாது. குஜராத்ல குஜராத் தான் முதன்மையான மொழி. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நார்த் இந்தியாலேயே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெவ்வேறு மொழிகள் முதன்மையான மொழியா இருக்கு. எல்லா மாநிலங்களையும் ஹிந்திங்கிற ஒரு கொடையை கீழே கொண்டு வர்றது அவ்வளவு நல்லது இல்லைங்க. இதைத்தான் எதிர்க்கிறோம். சரிப்பா, தாகம்னு சொல்லும்போது அந்த அவசரத்தை போய் கிணறு வெட்ட முடியுமா? எனக்கு நாளை பின்ன பாம்பேல வேலை கிடைச்சிருக்கு, டெல்லியில வேலை கிடைச்சிருக்கு, இல்லாட்டி நார்த் இந்தியால எங்கேயோ ஒரு வேலை நிமித்தமா நான் போகணும்னு சொல்லும்போது அந்த அவசரத்துல போய் நான் ஹிந்தி கத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். வாஸ்தவமான ஒரு விஷயங்க. இதுக்குதான் நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஹிந்தி பிரச்சார் சபாவை எல்லா மாநிலங்களையும் அமைச்சிருக்கு. நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சென்னை டி நகர்ல ஹிந்தி பிரச்சார் சபா இருக்கு. பிராத்மிக், ராஷ்டிர பாஷா, இது மாதிரி நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வருஷந்தோறும் நடக்குது. இதுல எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அதிகமான பேரு கலந்துக்கிட்டு இந்த பரீட்சையை எழுதுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். ஏன்னா ஸ்கூல்ஸ்ல வந்து ரெண்டு லாங்குவேஜ் தான், டூ லாங்குவேஜ் பாலிசியா நம்ம ஃபாலோ பண்றோம். ஒன்று இங்கிலீஷ், செகண்ட் லாங்குவேஜா தமிழோ ஹிந்தியோ அல்லது பிரெஞ்சோ வேற ஏதாவது ஒரு மொழியோ கத்துக்கலாங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு லாங்குவேஜ் தான், ஒன்று தமிழ் மற்றொன்று ஆங்கிலம்ங்கிற மாதிரி தான் இருக்குங்க. ரெண்டே ரெண்டு லாங்குவேஜ் தான் கத்துக்க முடியும்ங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதால நிறைய பேர் பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஐயோ எனக்கு ஹிந்தி தெரியலையே, நாளை பின்ன எனக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றது, ஒரு ஆதங்கம் இருந்தால் நீங்க தாராளமா ஹிந்தி பிரச்சார் சபால வந்து போய் சேர்ந்து அங்க வந்து பேசிக் ஹிந்தி பேசிக் ஹிந்தி இருந்தா போதாதாங்க. அதாவது நான் ஒரு எந்த ஊருக்கு வந்து போனாலும் நான் யார்கிட்ட வந்து போய் பேச போறேன், ஒரு ஆட்டோ வாலா கிட்ட, ஒரு ஆஹ் சின்ன ஒரு கடைக்கு வந்து போறேன், அங்க வந்து ஒரு பொருள் வாங்குறேன், அங்க இருக்கிறவங்க கிட்ட ஒரு கீழ்த்தட்டு மக்கள்கிட்ட நான் ஹிந்தி பேச தெரிஞ்சா போதும். அதுக்கு நீங்க வந்து ஒரு பேசிக்கான ஹிந்தி கத்துக்கணும்னா இது மாதிரி ஹிந்தி பிரச்சார் சபால கோர்சஸ் நடத்துறாங்க, அங்க வந்து போய் ஒரு பேசிக்கான ஹிந்தியை நம்ம பரிச்சயம் படுத்திக்க முடியும். அதுவும் இல்லைங்களா, முப்பது நாட்களில் ஹிந்தி பாஷை அப்படிங்கிற புக்கு வந்து இருக்கு. அதை வாங்கி நம்ம ஹிந்தி வந்து அழகா வந்து வீட்லயே உட்காந்து படிச்சுக்கிட்டு நம்ம கத்துக்கலாம். அதுவும் இல்லைங்களா, இன்னைக்கு யூடியூப் இருக்கு, எது எதுக்கும் நம்ம யூடியூப் யூஸ் பண்றோம். யூடியூப்ல பேசிக்கலான ஹிந்தி வார்த்தைகள், பேசிக்கலான ஹிந்தி சென்டென்ஸ் எப்படி பேசணுங்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் இருக்கு. அதை வந்து பார்த்து நம்ம வந்து ஹிந்தியை ஓரளவு ஃபெமிலியரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால நீங்க வந்து நாளை பின்ன நான் வந்து வேலை கிடைச்சி நான் வந்து நார்த் இந்தியா போனேன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக நான் எல்கேஜிலேருந்து ஒன்னாவதுலேருந்து நான் ஹிந்தி வந்து தேர்ட் லாங்குவேஜா நான் கத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னா அது வந்து இங்க இருக்கிற மாணவர்களுக்கு ரொம்பவே பெரிய ஒரு பேர்டனா அமைஞ்சிடும். சரிங்க, தமிழ்நாட்டுல மட்டும் ஹிந்தி வந்து படிக்க மாட்டாங்கிறாங்க, மற்ற மாநிலங்களெல்லாம் மூணு லாங்குவேஜ் படிக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லி நாம கேட்கலாம். நான் கேட்குறேன், நார்த் இந்தியால மூணு லாங்குவேஜ் படிக்கிறாங்களா? நார்த் இந்தியால வந்து ஹிந்தி வந்து படிக்கிறாங்க, எல்லாரும் ஹிந்தி வந்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய பேர், அதாவது ஜென்ரலைஸ் பண்ணலை, நான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு கீழ் மட்டத்தில் இருக்கிற மக்களை பத்தி மட்டுமே நான் வந்து பேசுறேன், நான் ஜென்ரலைஸ் பண்ணலை. நார்த் இந்தியால இருக்கிற மக்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் ஜாஸ்தி இங்கிலீஷ் வந்து அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக வந்து பேச மாட்டாங்க. ரொம்பவே ஒரு புரோக்கன் இங்கிலீஷாக இருக்கும், இல்லாட்டி ஒரு பேசிக்கான இங்கிலீஷ் மட்டும்தான் அவங்க வந்து பேசுவாங்க. ஹிந்தி வந்து சரளமாக பேசுகிற அளவு இங்கிலீஷ் அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் பேச மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது மூணாவது லாங்குவேஜா தமிழோ தெலுங்குவோ இல்லாட்டி வேற லாங்குவேஜ் அவங்க கற்றுட்டு இருக்காங்களா, பேசிட்டு இருக்காங்களா? ஸோ நார்த் இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை வாய்ப்புக்காக வரவங்க நிறைய பேர். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேங்க்ஸ் ஆகட்டும், இல்லாட்டி ரயில்வே ஆகட்டும், இது மாதிரி கவர்மெண்ட் செக்டார் ஆகட்டும், பிரைவேட் ஆகட்டும், நிறைய பேர் நார்த் இந்தியாவிலேருந்து வராங்க. அங்கேருந்து வந்து இங்க வந்து தமிழ் கத்துக்கிறாங்க. ஹரே பையா என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாங்க. அதனால தேவை ஏற்படும் போது நாமளும் ஹிந்தி கத்துப்போம். நார்த் இந்தியன்ஸ் அங்கேருந்து இங்க வந்து தமிழ் கத்துக்கிறாங்க. பானிபூரி விற்கிறவராகட்டும், இல்லாட்டி ஐடியில ஒர்க் பண்றவராகட்டும், யாரா இருந்தாலும் இங்க வந்து ஆர்வ அடிப்படையில தமிழ் கத்துக்கிறாங்க. அதனால அவங்க எல்கேஜிலேருந்தே தமிழ் கத்துக்கணும்னு அவசியம் இல்லைங்களா? அதே பிரச்சனை தாங்க நமக்கும். நமக்கு நாளைக்கு தேவை அப்படின்னு சொல்லும்போது நாமளும் தாராளமா ஹிந்தி கத்துக்கலாம். ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு, முப்பது நாட்கள் ஹிந்தி பாஷைங்கிற புக்கு இருக்கு, இது மாதிரியான யூடியூப் கண்டென்ட்ஸ் இருக்கு, யூடியூப் வீடியோஸ் இருக்கு. யூடியூப் வீடியோஸ் வந்து பார்த்து நம்ம கத்துக்கலாம். ஒரு ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம வந்து பேசி அவங்ககிட்ட வந்து ஒரு நாலு வார்த்தை எனக்கு நல்லா ஹிந்தியில கற்றுக் கொடுப்பா, நான் போறேன் ஒரு ஹோட்டலுக்கு போறேன், தண்ணி கொடு அப்படின்னு கேட்கணும்னா என்ன வந்து நான் கேட்கணும்? இல்லாட்டி வந்து ஒரு பஸ்ஸு நம்ம பஸ்ல வந்து போறோம், டிக்கெட் இந்த ஏரியாவுக்கு எனக்கு டிக்கெட் வேணும் அப்படின்னு கேட்கணும்னா நான் என்ன கேட்கணும் அப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்டால் அவங்களும் சொல்லி கொடுப்பாங்க. அதனால நான் எல்கேஜிலேருந்தே ஒன்னாவதுலேருந்தே நான் ஹிந்தி வந்து கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற விஷயம் அவசியம் கிடையவே கிடையாது. இது ஒண்ணு. நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்ப்பா. ஆனா பணக்கார பசங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறாங்க. அவங்க வந்து மூணு லாங்குவேஜ் படிக்கிறாங்க. தமிழ் படிக்கிறாங்க, இங்கிலீஷ் படிக்கிறாங்க, ஹிந்தியும் படிக்கிறாங்க. இல்லாட்டி மூணாவது மொழியா சான்ஸ்கிரிட்டோ இல்லாட்டி பிரெஞ்சோ ஜெர்மனோ இல்லாட்டி ஏதாவது ஒரு foreign language of their choice வந்து படிக்கிறாங்க. நம்ம குழந்தைங்க மட்டும், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஏழை குழந்தைங்களுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு மறுக்கப்படணுமா அப்படிங்கிற ஒரு ரொம்பவே வேலிடான கொஸ்டினை நிறைய பேர் வந்து கேட்கறாங்க. இது வந்து உண்மையாவே சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம் தாங்க. ஏன்னா நம்ம ஒரு பொருளாதாரத்தை அடிப்படையா வச்சு ஒரு கல்வியில ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. ஒரு பணக்கார குழந்தைக்கு என்ன ஒரு கல்வி கிடைக்குதோ அதே ஒரு தரமான கல்வி ஏழை குழந்தைக்கும் கிடைக்க வேண்டும்ங்கிறது தான் நம்மளுடைய திராவிட சித்தாந்தம். திராவிடம்னு சொல்றோம், ஆஹ் எல்லாருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரே மாதிரியான கல்வின்னு சொல்றோம். வாஸ்தவம் தான், உண்மையான விஷயம் தான். நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன்ல இந்த அளவு முன்னேறி இருக்கிற காரணம் இந்த திராவிடம் தான். இந்த திராவிடம் தான். எல்லோருக்கும் எல்லாம்ங்கிறது தான் அடிப்படையான திராவிட சித்தாந்தம். இதை அடிப்படையா வச்சுதான் டிஎம்கே ஆகட்டும் ஏடிஎம்கே ஆகட்டும் நம்ம தமிழ்நாட்டை ஒரு ஐம்பது ஆண்டு காலமா ஆண்டு வராங்க. இந்த திராவிட சித்தாந்தம் காரணமா தான் தமிழ்நாட்டுல கல்வியோட தரம் ரொம்பவே உயர்ந்து இருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னா, ஃப்ரீ லேப்டாப் கொடுக்குறோம், பஸ் பாஸ் கொடுக்குறோம், அது மாதிரி வந்து ஃப்ரீ பைசைக்கிள் கொடுக்குறோம், ஆஹ் சத்துணவு போடுறோம். இது மாதிரி நிறைய இப்போ வந்து காலை உணவு திட்டமும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் வந்து மாணவர்களோட நலனுக்காக நாம செயல்படுத்திட்டு வரோம். இதுதான் திராவிட சித்தாந்தம் அப்படின்னும் போது இந்த விஷயமும் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. பணக்கார குழந்தைகள் தனியார் பள்ளிகள்ல சேர்ந்து ஹிந்தி கத்துக்க முடியும் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கும்போது ஏழை குழந்தைகள், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஏழை குழந்தைகளுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணுமா இல்லையா? ஏன்னா எல்லோருக்கும் எல்லாம் அப்படி இருக்கும்போது பணக்கார குழந்தைகள் ஹிந்தி படிக்கிறாங்க, ஏழை குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுறது எந்த விதத்துல நியாயம்? பிரைவேட் ஸ்கூல்ல ஒரு பணக்கார குழந்தை ஹிந்தி கத்துக்க முடியுங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது அதே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்ந்து படிக்கிற ஒரு ஏழை குழந்தைக்கும் கிடைக்கணுங்கிற எதிர்பார்ப்பு ரொம்பவே நியாயமான ஒரு விஷயம்தான். அதனால இந்த ஹிந்தி திணிப்பு பற்றி பேசும் நாம எல்லாருமே வலியுறுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஹிந்தி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா பிரைவேட் ஸ்கூல்லையும் இருக்கக்கூடாது. ஹிந்தி இருக்கலாங்க, ஹிந்தி வேணும் அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இருக்கணும். கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஒரு நியாயம், பிரைவேட் ஸ்கூலுக்கு ஒரு நியாயம்ங்கிறது ஏற்புடையது கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம வந்து வலியுறுத்துற விஷயம் என்னன்னா, ஹிந்தி திணிப்பை தயவு செஞ்சு கைவிடுங்க. எங்களுக்கு தமிழ் போதும், இங்கிலீஷ் போதும். இங்கிலீஷை வச்சுக்கிட்டு உலகம் முழுக்குமே எங்களால பழிச்சிக்க முடியும். அப்படி இருக்கும்போது மிடிவியலா ஹிந்தி எங்களுக்கு அவசியப்படலை. தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம வலியுறுத்துற விஷயம் என்னன்னா, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி வழங்கப்படணும். அதாவது ஒரு பிரைவேட் ஸ்கூல் மாணவன் ஹிந்தி படிக்க முடியும் என்றால் கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவனாலையும் ஹிந்தி படிக்க முடியும்ங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும். அல்லது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவனுக்கு ஹிந்தி படிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது அப்படின்னு சொல்லும்போது பிரைவேட் ஸ்கூல் மாணவனுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க கூடாது. என்னப்பா நீ விவரம் இல்லாம பேசிட்டு இருக்க, ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலு ஹிந்தி கத்துக் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவதுங்க, கவர்மெண்ட் தடுக்க முடியாது, ஆனா ஆளுங்கட்சியால தடுக்க முடியும். ஆளுங்கட்சி பிரமுகர்கள் நிறைய பேரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க. எதனால சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் நடத்துறாங்கன்னா, நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸோட தரம் உயர்வு, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி கத்துக் கொடுக்குறாங்க, அதனால சிபிஎஸ்சி ஸ்கூல் உயர்வுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அந்த எண்ணம் கரெக்டா தவறாங்கிறது வேற விஷயம். இருந்தாலும் பெற்றோர்கள் மனசுல அது மாதிரியான ஒரு தாட் இருக்கு. அதனால சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தன்னுடைய குழந்தைகளை சேர்க்கிறதுல மக்கள் வந்து ஆர்வம் செலுத்துறாங்க. இதை வந்து காரணமா வச்சு இந்த அரசியல் பிரமுகர்கள் எல்லாருமே நிறைய பேரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க. நடத்தி அந்த ஸ்கூல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி வந்து ஒரு ஆப்ஷன் லாங்குவேஜா வச்சு நடத்துறாங்க. தமிழ்நாடு முழுக்க ஹிந்தி வந்து ஈவன் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல கூட கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்டால் சொல்ல முடியாது. ஆனா ஒரு ஆளுங்கட்சிங்கிற முறையில சொல்ல முடியும். என்னுடைய கட்சிக்காரர்கள் யாரும் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தக்கூடாது, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல வந்து ஆஹ் ஹிந்தி வந்து இருக்கு, நாங்க ஹிந்தியை வந்து எதிர்க்கிற ஒரு மனநிலையில இருக்கோம், அதனால ஹிந்தி வந்து வேண்டாம், சமச்சீர் கல்வி சிலபஸ்ல நீங்க ஸ்கூல் நடத்துங்க, ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல ஸ்கூல் நடத்துங்க, ஹிந்தி வந்து கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆளுங்கட்சிங்கிற முறையில அதனுடைய தலைவர் அதனுடைய பிரமுகர்களுக்கு ஒரு அறிவுறுத்தலா சொல்ல முடியும். சரி, இது மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தோட இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.